என்னது? ஆ ஆ. ஏய், என்ன அந்த மாயாவை போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து ஒரு மார்க்கமா இருக்க?
ஆமாம் பாட்டி, என் வாழ்க்கையில இனி சின்ன தம்பி மாமா கிடையவே கிடையாதுன்னு ஓஞ்சி உட்கார்ந்திருந்த எனக்கு அந்த மாயம்மா சாமி மாதிரி தெரியறாங்க. அவங்க நம்பிக்கையா பேசி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
அவ்ளோ குழப்பத்தையும் எனக்குள்ள இருந்து வெளியே எடுத்து போட்டுட்டாங்க.
எப்படி நடக்க போகுது, என்னெல்லாம் ஆக போகுதுன்னு தெரியாட்டாலும் இந்த கிழவிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கருவேப்பிலை செடி மாதிரி ஒத்த பிள்ளையா இந்த வீட்டுல வளர்த்து அது அழுது அழுது கருகி போறத பாக்கறதுக்கு எனக்கும் சரி, உங்க அப்பனுக்கும் சரி, மனசுலயும் உடம்புலயும் தெம்பு இல்லம்மா.
என் மாமா எனக்கு தான் எழுதி வச்சத அவசரப்பட்டு மாத்தி எழுதி வச்சதும் அந்த மகராசி தான். இல்ல உன் மாமனை உன்கிட்டயே வச்சுக்கோன்னு இப்ப என்னை கூப்பிட்டு உத்தரவாதம் கொடுத்து அனுப்பிச்சதும் அந்த மகராசி தான்.
ம். ம். சரி, அதெல்லாம் சரி. ஆமா, இந்த இடையில மட்டும் அந்த அம்மாக்கு என்ன வந்துதான்? நம்மள எவ்வளோ கஷ்டத்துல தள்ளி விட்டாங்க பாத்தியா?
அதுவா, அப்பெல்லாம் நாம அவங்க பார்வையிலயும் இல்ல, கணக்குலயும் இல்ல.
ஆனா இப்ப மட்டும் எப்படி கணக்குல வந்தம்மா? ஆ?
மாமனை அந்த ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷப்படணுங்கிறது அவங்க ஆசையும் இல்ல, நோக்கமும் இல்ல.
ஆ?
இது எல்லாத்தையும் விட முக்கியமா பொன்னியம்மா குடும்பத்தை பழி வாங்கணும், அந்த குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். இங்க அடிச்சா அங்க எல்லாரும் கதறுவாங்கன்னு முடிவு பண்ணிருக்காங்க.
ஓ,
அதனால கஷ்டப்பட்டு இத பண்ணாங்க.
அது சரிடி. கல்யாணம் முடிஞ்சது முடிஞ்சது தானே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க?
அந்த ஐஸ்வர்யா அவளோட நன்றி கெட்டத்தனத்தை காமிச்சிட்டா. கல்யாணம் முடிஞ்சதும் அவங்க வீட்டுக்கே போயிட்டதுனால இந்த அம்மா கொதிச்சு போயிட்டாங்க. அவசர அவசரமா பண்ணி வச்ச கல்யாணத்தை நானே செல்லா கல்யாணம் ஆக்கி காட்டுறேன்னு என்னோட உதவியை கேட்டிருக்காங்க.
அப்போ கட்டி வச்சவங்களே இல்லைன்னு சொல்ல போறாங்களாடி? ஆ?
ஆமா, மாமாவோட எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லணும்.
எப்படி? ஏண்டி அது மட்டும் சொல்லிட்டா போதுமா?
ஐயோ கிழவி, சும்மா கேள்வியா கேட்டு உயிர் எடுக்காத.
எதுவும் தப்பாயிடக்கூடாதுன்னு தான் இவ்ளோ அக்கறையா கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
எதுவும் தப்பா போவாது பாட்டி, எல்லாம் அவங்க பாத்துப்பாங்க.
ஓ,
இப்படிலாம் ஐஸ்வர்யா ஏதாவது பண்ணுவான்னு தெரிஞ்சே முறையா எதுவும் பண்ணாம விட்டுட்டாங்க. இப்ப அந்த முறையெல்லாம் எனக்கு பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.
எப்படியோம்மா, சின்ன தம்பி உனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டானா அதுவே எனக்கு போதும்டா. ஏய் என்னடி
பொய் சொல்லி துரோகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் என் மாமா எனக்கு கிடைக்கணும்னு விதி போல.
இத பாருடி, இதுல உன் தப்பு எதுவுமே இல்ல. உனக்கே உனக்குன்னு இருந்த அவனை தட்டி பறிச்சுட்டு போனது அவங்க பண்ண துரோகம். அதுக்கு இதுதான் சரி. விட்டு தள்ளுடி, கவலைப்படாத. மாமன் உனக்கு தான்.
ம்.
என்ன ஜு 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 ஜு, என்ன என்ன அப்பாவை பார்த்து சிரிக்கிறீங்க? அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க, செல்லக்குட்டி அப்பாவை பாருங்க. Zoo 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 zoo. என்னம்மா? ஓ, தூக்கம் வந்துருச்சா? ஹாய், என்னடி குட்டி, என்ன அப்பா கிட்ட பேசுறீங்க? அப்பா உனக்கு தங்கத்துல கொலுசு வாங்கி தரேன், வளையல் வாங்கி தரேன், எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கணும், சரியா? அடடடடா, என்ன செல்லம், என்ன தங்கமே, என்னம்மா, என்ன பவி?
இல்ல சூர்யா, குழந்தைய கொஞ்சறதுக்கு இப்பவாச்சும் உனக்கு டைம் கிடைச்சதே.
பவி, நீ ஏதோ குத்தி காட்டி பேசுற மாதிரியே இருக்கு. ஏண்டி செல்லம், ஏண்டி மூ ஜு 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 ஜு.
இல்ல சூர்யா, ஏகப்பட்ட பிரச்சனைங்க, அது பின்னாலேயே நீ சுத்துற மாதிரி சூழ்நிலை. அப்படி இருக்கிறப்போ என்ன பாத்துக்கவோ நம்ம பாப்பாவை கவனிச்சுக்கவோ உனக்கு டைமே கிடைக்கலையே, அதான் சொன்னேன்.
அப்ப அது என்ன குத்தி காட்டி பேசுறது இல்லையா?
அப்படியே எடுத்துக்கோ, அது என்னோட ஆசை ஆதங்கோன்னு எடுத்துக்கோ.
எது?
அதான் குழந்தைய பாத்துக்கிறது, என்ன பாத்துக்கிறது.
உங்க மேல எந்தவித அக்கறையும் இல்லாம நான் சுத்தி இருக்கேன், அதை தான் சொல்லாம சொல்ல வரேன். ஆ,
ரொம்ப அழுத்தமாலாம் நான் அதை சொல்லல, ஆனா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஓண்டிமோ ஓண்டிமோ. உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது தெரியுமா?
என்னது
நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களோட தன்மையை, அதில் இருக்க நல்லது கெட்டதுங்களை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறவ. சாதாரண பொண்ணுங்க மாதிரி எதுவுமே புரிஞ்சுக்காம எடுத்ததுக்கெல்லாம் ஒம்பிழுக்காம அமைதியாக அதை ஹேண்டில் பண்ணுறவ. எல்லா காலகட்டங்களையும் நீ அப்படி தான் இருந்திருக்க. இப்பவும் நீ அதே மாதிரி தான் இருப்பேன்னு நான் நம்புகிறேன்.
சூர்யா?
ஆமாம் பவி, குழந்தை பிறந்த நாள்லேருந்து உன் கூட யாருமே இருந்ததில்லை. வீட்டுக்கு வந்த பிறகும் பிரச்சனை மேலே பிரச்சனை. அம்மாவை தனியாக விட்டுட்டு என்னால் இருந்துட முடியாது. அதனால தான் ஓடிக்கிட்டே இருந்தேன்.
அம்மா அந்த விஷயத்த பெருமையா சொன்னப்போ அவர் எவ்வளோ சந்தோஷப்பட்டாரு பாத்தியா? இதெல்லாம் பார்க்க தானே பவி நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம்.
சூர்யா, எதுக்கு இவ்ளோ இமோஷனல் ஆகுற? மனசுல உள்ளத உன்கிட்ட அரைகுறையா ஷேர் பண்ணதுக்கே நீ இவ்ளோ பேசுறியே, முழுசா கொட்டியிருந்தனா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா சூர்யா? வேற யார்கிட்ட நான் புலம்ப முடியும்? ஒன்னு இவகிட்ட, இல்லைன்னா உன்கிட்ட.
இனி புலம்பவே வேண்டாம் பவி. ஓடின ஓட்டத்துக்கு கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிடுச்சு.
ம்,
இனி என் பாப்பாவும் நீயும் மட்டும்தான்.
அப்படியா?
கண்டிப்பா.
அப்போ முதல் வேலையா ஒன்று செய்வோமா?
ஓ ம் சொல்லு பவி.
ஏய், நீ நினைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்ல.
ம் அப்புறம்
நம்ம பாப்பாவுக்கு பேர் வைக்கணும். ஏற்கனவே நாள் ஓடிடுச்சு.
அடடடா, மறந்து போச்சே. சரி, விடியட்டும். விடிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
ம்.
நம்ம பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணிடுவோம். ம், என் தங்க பிள்ளைக்கு பேர் வைக்கணுமா? பெண்ணடி பாப்பா குட்டி பேர் வச்சிடலாமா? செல்லக்குட்டி அழகா சிரிக்கிறீங்க.
செல்லக்குட்டி, ஐயோ சிரிக்கிறான்ப்பா.
ஆ, அப்படியா?
எப்படி சிரிக்கிறான் பாரு.
அங்க பாரு தாத்தா.
என்ன அப்பா, இனிமே பிரியாக்கு வெளியில இருந்து விளையாடுறதுக்கு ஆள் வரணும்னு அவசியம் இல்ல. இதோ சூர்யா குழந்தை இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல சந்துருவோட 2 குழந்தைங்களும் வந்துரும்.
செல்லக்குட்டி,
அவ்வளவுதான், வீடே நிறைஞ்சிருக்கும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
பாத்தீங்களா என்ன?
அதானே பொண்ணு, நீ சந்துருவோட ரெண்டு குழந்தைன்னு சொல்லும் போது அந்த குழந்தை எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ம்,
ஏன்பா பாரதிக்கே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையும் இந்த வீட்டு குழந்தை தானேப்பா?
ஆ
சொல்லுங்க சாமி. அப்படியா? ஆ சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ பிரியா போ, எல்லாரையும் கூட்டிட்டு வா, குழந்தைய கூட.
ஆ பாத்து.
ஆ, என்ன பண்ணி ஃபோன் வந்தோடனே இவ்வளோ பரபரப்பாயிட்ட?
ஆ பாத்து. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பசங்க எல்லாம் வந்துடட்டும், அப்புறம் சொல்றேன்.
சரி, ஏன் குழந்தைய கையில வச்சுட்டு நிக்கிற? உட்காரு.
ஆ
ஆ
சிச்சிச்சோ சிரிக்குது பாருங்க.
ஆ,
கொஞ்ச நாளா இந்த வீட்ல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டு இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேச முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சொல்லப்போனா எனக்கும் சூர்யாவுக்கும் வீட்ல இருக்கிறதுக்கு கூட நேரம் இல்ல. குறிப்பா சொல்லணும்னா பவி பாவம், குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா. கொண்டாட வேண்டியது குழந்தை. அந்த குழந்தைய கூட யாராலுமே கண்டுக்க முடியல.
சூர்யா, ம்.
முடியாது.
ponni, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுல. இனிமே என்னென்ன பண்ணணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் நிறுத்தி நிதானமா ஒவ்வொன்றா பண்ணிக்கலாம்.
ஆமா, எனக்கும் கூட வீட்டுக்குள்ள ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு.
எல்லாத்துக்கும் தீர்வு தெரியணுங்கிறதுக்காக தான் ஜோசியர்கிட்ட சில விஷயங்களை கேட்டிருந்தேன். இப்பதான் அவர்கிட்ட இருந்து போன் வந்தது, தெளிவான பதிலும் கிடைச்சது.
அப்படி என்னம்மா?
ஆ, வேற என்ன, என் செல்ல குட்டிக்கு பேரு வைக்கிற விசேஷம்.
ஐயா, இனிமேல் குட்டி குட்டின்னு கூப்பிட வேண்டியதில்ல, பேர் வச்சு ஆசையா கூப்பிடலாம்.
குலதெய்வ கோயிலுக்கு போறோம். அங்க போயிட்டு எல்லாத்துக்கும் சிறப்பு பூஜை. அதை செஞ்சா திருஷ்டி எல்லாம் தெரிச்சு ஓடிடும்னு ஜோசியர் சொன்னாரு.
அது மட்டும் இல்லாம நம்ம ஐஸ்வர்யாக்கும் சின்ன தம்பிக்கும் ஒரு சிறப்பு பூஜை பண்ணி அவங்க ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கிறத நாம எல்லாம் பார்க்க போறோம். <laughs>
அடுத்து சந்துரு ஸ்வேதாவுக்கு புத்திர பூஜை, அதையும் முடிச்சிடுவோம்.